அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கெலி விபத்தில் கொல்லப்பட்ட பின்னர் அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இந்த நிலையில் தற்பொழுது ஈரான் ஜனாதிபதியினுடைய இறுதிக் கணங்களில் அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம் மற்றும் இந்த ஈரான் ஜனாதிபதியின் உடைய கிளி விபத்தின் பின்னணியில் கூட அமெரிக்காவினுடைய நீண்டகால சதி நடவடிக்கைகள் இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், அடுத்து ஈரான் ஜனாதிபதியின் இறுதிச் சடங்கு தொடர்பான முக்கிய நிகழ்வுகளையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி கொல்லப்பட்டதன் பின்னர் ஐம்பது நாட்களுக்கு துணை ஜனாதிபதி முக்மர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஐம்பது நாட்களுக்குள் ஒரு தேர்தலை நடத்தி புதிய ஆட்சிக்கு வழிவிட வேண்டும் என்ற விடயங்களை நேற்று பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில் தற்பொழுது ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஈரானினுடைய அடுத்த தேர்தல் நடைபெறும் என்ற அறிவிப்பு இன்றைய தினமே வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் இப்ராஹிம் ரைசிக்கு பின்னர் ஈரானில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஈரானை பிளவுபடுத்துவதற்கு அல்லது ஈரானை பலவீனப்படுத்துவதற்கு இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள் மிக கடுமையான சதி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். இப்ராஹிம் ரைசி போன்ற வலிமையான தலைவர்கள் இருக்கின்ற பொழுதே அவர்கள் ஈரானுக்குள் பல சதி செயல்களை செய்த போது தற்பொழுது ஒரு அவசர கால அரசாங்கம் போன்ற அரசாங்கம் தான் அங்கே இருக்கின்றது. எனவே ஈரானும் அவசர அவசரமாக ஐம்பது நாட்களுக்கு முன்பாகவே தேர்தலுக்கான தேதியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அரசு நிர்வாகத்திற்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் அயதுல்லா அல் கமேனி மிகவும் கவனமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இருந்த போதிலும் இப்ராஹிம் ரைசி அரச தலைவர், மிகவும் சக்திமிக்க ஒரு வெளிவிவகாரத்துறை அமைச்சர், அவருடன் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகளின் ஒன்பது பேரும் மிக முக்கியமான நபர்களாக இருப்பதால் இது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்த போதிலும் இந்த பின்னடைவு மேலும் பின்னடைவுக்கு ஈரானை கொண்டு சென்றுவிடக்கூடாது என்பதில் அயதுல்லா அல் கமேனி மற்றும் பல்வேறுபட்ட தரப்புகள் பல முயற்சிகளை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அங்கு தேர்தல் நடைபெறும் என்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இப்ராஹிம் ரைசியினுடைய இறுதிச் சடங்குகள் இன்றைய தினமே ஆரம்பமாக இருக்கின்றன. அவருடைய ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகிலேயே இன்றைய இறுதிச் சடங்கு குறிப்பாக தப்ரிஸில் ஆரம்பமாக இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான இந்த இறுதிச் சடங்கிலே குறிப்பாக ஈரானிய துணைத் தலைவர் மொஹ்சன் மன்சூரி குறிப்பாக ரைசியின் உடல் மதநகரமான கோமுக்கு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு தப்ரிஸில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட பின்னர் எடுத்துச் செல்லப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதுபோல அந்த உடல் தொடர்ச்சியாக தலைநகர் கேப் தெஹ்ரானுக்கு ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்படும் என்ற ஒரு செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. இறுதியாக டெஹ்ரானில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகளிலே ஈரானுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி இறுதி பிரார்த்தனைகளை இறுதிச் சடங்கின் மீது சபை பிரார்த்தனைகளை செய்வார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. வியாழன் காலை திரு ரைசியின் உடல் திரு கெராசான் மாகாணத்தின் தலைநகரான பெர்ஜாண்டுக்கு மாற்றப்படும். பின்னர் இறுதியாக அவருடைய இறுதிச் சடங்கு அவருடைய பிறந்த ஊரும் புனித தலமும் அமைந்திருக்கக்கூடிய மாஷாத் நகருக்கு மாற்றப்படும் என்றும் வியாழக்கிழமை மாலை எட்டாவது ஷியா இமாம் ரேஷாவின் ஆலயத்தில் அடக்கம் செய்யப்படும் என்ற ஒரு செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. நேற்றைய தினமே அவருடைய இறுதிச் சடங்குகளுக்கான ஒரு ஊர்வலங்கள், மக்கள் அஞ்சலிகள் ஆரம்பித்து விட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய ஊர்வலம் செல்லக்கூடிய வீடியோ பதிவுகளிலேயே நீங்கள் பார்க்கலாம். வீதிகளில் திரண்டு மிகுந்த சோகத்துடன் கோஷங்களை எழுப்பி அந்த இறுதிச் சடங்கில் பாடக்கூடிய அந்த கீதங்களை இசைத்து இஸ்லாமிய முறைப்படி இருக்கக்கூடிய அந்த பாடல்களை பாடி அந்த தலைவருக்காக ஆண்கள் பெண்கள் என வீதிகளில் திரண்டிருந்த அலை கடல் என திரண்டிருக்கக்கூடிய மக்கள் நிச்சயமாக ஈரானுக்கு இவர் ஏதோ ஒரு பங்களிப்பை செய்திருக்கின்றார். ஈரானில் ஒரு எதிர்ப்புகள் இருப்பதாக, இவரின் மரணத்தை சிலர் கொண்டாடி இருப்பதாக எல்லாம் மேற்குலக ஊடகங்கள் பெரும் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தாலும் கூட இவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மக்களின் எண்ணிக்கை இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு அங்கே இருந்திருக்கின்றது. ஈரானை முன்னகர்த்துவதில் இவர் ஒரு பெரும் பங்காற்றி இருக்கின்றார் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. குறிப்பாக தப்ரிஸின் தெருக்களில் ஆயிரக்கணக்கான மக்கள், தப்ரிஸ் நகரம் என்பது டெஹ்ரானை போல ஒரு அதிக சனத்தொகை கொண்ட ஒரு நகரமும் கிடையாது. அஜர்பையான் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு வடமேற்கு மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நகரத்திலேயே மிக அதிக அளவிலான மக்கள் திரண்டு வீதிகளில் ஈரான் ஜனாதிபதிக்கு தங்களுடைய அஞ்சலி செலுத்துவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எப்படி என்று சொன்னால் தலைநகரில் எவ்வளவு மக்கள் திரண்டு அஞ்சலி செலுத்தப் போகின்றார்கள் என்பதும் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. இன்று மாலை இந்த காணொலியை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவருடைய உடலம் டெஹ்ரானுக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய அதிபர் விளாடிமிர் புடின் தன்னுடைய சுகோய் விமானங்கள் பாதுகாப்புடன் ஈரானிய அதிபரினுடைய இறுதிக்கிரியையில் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தர இருக்கின்றார் என்ற தகவல்களும் வெளியாக இருக்கின்றது. இதை முற்றாக நாங்கள் மாஸ்கோவில் இருந்து உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் சுயாதீன ஊடகங்கள் பலவும் ரஷ்ய அதிபர் தன்னுடைய நண்பனுக்காக ஈரானுக்கு பறந்து வர இருக்கின்றார். நாளைய தினம் நடைபெறும் இறுதி நிகழ்வுகளில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் கலந்து கொள்வார் என்ற செய்திகளும் அங்கே மிக முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அரபுலகம் கடந்து இந்தியா, குறிப்பாக இலங்கை போன்ற பல நாடுகளில் கூட இவருடைய மரணத்துக்கு தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதோடைய சிரியாவில் மூன்று நாட்கள், லெபனானில் மூன்று நாட்கள் என பல நாடுகளில், பாகிஸ்தானில் ஒரு நாள் துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதேபோல இந்தியாவில் என பல இடங்களில் துக்க தினம் அனுஷ்டிப்பதற்கான அறிவிப்புகள் விடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் விபத்துக்கான காரணம் தொடர்பாக ஈரானிய புலனாய்வுத்துறை விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாகவும், குறிப்பாக இந்த விசாரணை அறிக்கையின் முதல் கட்ட அறிக்கையில் அளித்த செர்டார் சவாலான நிலப்பரப்பு மற்றும் சாத்தியமான தொழில்நுட்பத்துடன் இணைந்து இந்த நேரத்தில் தீவிர வானிலையை மையமாக கொண்டு தற்போது நாசகார செயல் நடைபெற்று இருக்கின்றது என்பது தொடர்பான இந்த கருத்துக்களும் முதல்கட்ட விசாரணையில் சொல்லப்படவில்லை எனவும், குறிப்பாக பல ஆண்டு கால தசாப்தங்கள் பழமையாக கருதப்படும் பிளட் பெல் இருநூற்றி பன்னிரெண்டில் ரஷ்ய மற்றவர்களும் பயணித்திருக்க வேண்டுமா என்ற கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இப்படியான ஒரு மிகவும் பனிமூட்டம் சூழ்ந்த பாதகமான காலநிலையில் ஹெலிகாப்டர் செல்வதற்கு எதற்காக அனுமதி அளிக்கப்பட்டது, யார் அனுமதி அளித்தார்கள் என்ற ஒரு கேள்வியும் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. ஏனெனில் ஒரு சாதாரணமான ஒரு பயணிகள் ஃப்ளைட் விமானம் செல்லும் போதே ஒரு வானிலை சரியாக இல்லை, மழை அதிகமாக இருக்கின்றது, பனிமூட்டம் காணப்படுகின்றது, இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது, விமான நிலையம் தரையிறங்கக்கூடிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு என்பவை இருந்தால் சாதாரண ஒரு பயணிகள் விமானமே பயணம் செய்வதை நிறுத்தி விடுவார்கள். அவர்கள் அங்கு அனைவரையும் அறிவிப்பு செய்து விமான நிலையத்திலே அவர்களுக்கு தங்குமிட வசதிகள் எல்லாம் கொடுத்து விடுவார்கள். அது நடைமுறையாக இருக்கும் பொழுது ஒரு நாட்டினுடைய அதுவும் மிகப்பெரிய சிக்கலான நிலைமைகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய, மிக பெரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரின் உடைய தலைவர், அந்த நாட்டினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர், முக்கியமான அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு ஹெலிகாப்டரை இப்படி ஒரு மிக கடுமையான பனிமூட்டம் சூழ்ந்த காலநிலையில் மலைப்பாங்கான ஒரு கரடுமுரடான பிரதேசத்தை கடந்து செல்வதற்கு இந்த காலநிலையை யார் அனுமதி அளித்திருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் மிக முக்கியமான கேள்வியாக எழுந்திருக்கின்ற நிலையில், சாதாரண ஒரு பயணிகள் விமானத்தை இப்படியான காலநிலையில் செல்வதற்கு அனுமதிக்காத சூழ்நிலையில் ஒரு தலைவருடைய ஹெலிகாப்டர் எவ்வாறு சென்றிருக்கின்றது என்ற கேள்விகள் இயல்பாகவே அனைவருக்கும் எழுவது தவிர்க்க முடியாத விடயமாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமாக சமூக வலைத்தளங்களில் பதிவிடக்கூடிய நண்பர்கள் மன வருத்தத்துடன் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து, ஈரான் இந்த பழமையான ஹெலிகாப்டரை பெல் டூ ஒன் டூ அமெரிக்க தயாரிப்பு ஹெலிகாப்டரை நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முற்பட்ட மிகவும் பழைய தொழில்நுட்பங்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு சவாலான காலநிலைகளை சமாளிக்க முடியாத ரேடர் அமைப்புகள் மிகவும் பலவீனமான இந்த ஹெலிகாப்டரை இந்த ஜனாதிபதி பயன்படுத்தும் அளவுக்கு ஈரானில் நிலைமை இருப்பதற்கு காரணம் அமெரிக்கா திட்டமிட்டு ஈரானை ஒடுக்குவதற்காக போடப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடைதான் என்பதை பலர் உறுதியாக சமூக வலைத்தளங்களில் முன்வைத்திருக்கின்றார். இதில் நிச்சயமாக நியாயம் இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் பல துறைகளில் வளர்ச்சியடைந்து விட்டாலும் கூட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அமெரிக்கா அடுத்தடுத்து ஈரானை வஞ்சிப்பதற்காக போடப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடையின் காரணமாக ஈரான் எந்த ஒரு விமானத்திற்கும் உதிரி பாகங்களை இந்த நாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது, அதிநவீன விமானங்களை கொள்வனவு செய்ய முடியாது, பாதுகாப்பு மிக்க ஹெலிகாப்டர்களை கொள்வனவு செய்ய முடியாது. ஏன் ஒரு சிறிய விமானத்தின் சிறிய ஒரு பாகத்தை, ஒரு உதிரி பாகத்தை கொள்வனவு செய்யக்கூட முடியாத நிலை. ஏனெனில் அமெரிக்காவின் இறுக்கமான பொருளாதார தடை காரணமாக பல நாடுகள் ஈரானுக்கு விமான உதிரி பாகங்களை விற்பனை செய்வதில்லை. ஏனெனில் விற்பனை செய்தால் அந்த நாட்டின் மீது இவர்கள் பொருளாதார தடையை போட்டு விடுவார்கள் என்பதால் ஈரான் ஒரு அதிநவீனமான பாதுகாப்பு மிக்க விமானங்களை கொள்வனவு செய்ய முடியவில்லை என்பதும் இங்கே நாங்கள் பார்க்கத்தக்கது. ஈரான் இவ்வளவு பொருளாதார தடைகள், இவ்வளவு இறுக்கமான அமெரிக்கா மேற்குலகின் கெடுபிடிகளை கடந்துதான் அவர்கள் ட்ரோன் உற்பத்தியிலும் ஏவுகணை உற்பத்தியிலும் ஆயுத தளவாட உற்பத்தியிலும் வளர்ந்திருக்கின்றார்கள் என்பதும் ஈரான் எவ்வளவு ஒரு சிக்கலான நிலைமையில் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டும். இத்தனை பொருளாதார தடைகளுக்கு மத்தியிலும் இத்தனை அமெரிக்க மேற்குலகத்தின் நெருக்கடிகள், இவர்களுடன் யாருமே பொருள்களை விற்பனை செய்யக்கூடாது, வர்த்தகம் செய்யக்கூடாது, உறவு வைக்கக்கூடாது என்ற கெடுபிடிகளுக்கு மத்தியில் கூட உலகின் ஒரு மிகப்பெரிய வல்லரசு என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுக்கே ட்ரோன்களை சப்ளை செய்யும் அளவுக்கு ஈரான் வளர்ந்திருக்கின்றார்கள். அதிநவீன ஏவுகணைகள், ஈரானிலிருந்தே இஸ்ரேல் வரை தாக்கக்கூடிய அதிநவீன துல்லிய ஏவுகணைகளின் தயாரிப்பில் அவர்கள் இப்போது வளர்ந்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களுடைய மூளைசாலைகள், விஞ்ஞானத்துறை எவ்வளவு சவாலுக்கு மத்தியிலும் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பொருளாதார தடை ஒருவேளை இல்லாவிட்டால் இன்றைய ஈரானினுடைய நிலை இன்னும் பல மடங்கு முன்னேறி செல்லும் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயம். இந்த இடத்தில் தான் ஈரான் ஜனாதிபதி உடலம் தாங்கிய பேழைகள் வரக்கூடிய அந்த பாதையிலே நிற்கும் மக்களிடம் சில ஊடகங்கள் சென்று கருத்துக்களை கேட்கின்றார்கள். நீங்கள் இவருடைய மரணத்தை எவ்வாறு உணர்கின்றீர்கள் என அவர்கள் அனைவரும் கூறிய முக்கியமான கருத்து, ஈரானினுடைய எதிரிகளை அவர் எப்படி அவமானப்படுத்தினார் என்பதை நீங்கள் நன்றாக பார்த்திருப்பீர்கள். ஈரானின் எதிரிகள் என்று அவர்கள் முக்கியமாக சொல்வது இஸ்ரேல், அமெரிக்கா. இந்த இரண்டு எதிரிகளையும் நேரடியாக ஒரு எச்சரிக்கை விடும் அளவுக்கு நாங்கள் தாக்குதலை நடத்தப் போகின்றோம் என்று சொல்லி இஸ்ரேலுக்குள் நடத்திய ஏவுகணை ட்ரோன் தாக்குதலாக இருக்கலாம், இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று சொல்லி அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்த விடுத்த விடயங்களாக இருக்கலாம். ஈரான் ஒரு தனித்துவமான மத்திய கிழக்கில் ஒரு மிக பெரும் சக்தியாக அங்கே செயற்பட்டு கொண்டிருந்தார்கள் என்பதை இந்த சம்பவங்கள் தெளிவாக காட்டியிருந்தன. இப்படியான ஒரு வளர்ச்சி மிக்க பாதையில் ஈரான் வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் கூட ஈரானை பின்னடைவில் ஏற்படுத்துவதற்காக இந்த ஹெலிகாப்டர் சதி நடவடிக்கையாக கூட வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் நேற்றைய குறிப்பிட்டோம், சமூக வலைத்தளங்களில் இஸ்ரேல் இட்ட பதிவுகள், அது மட்டுமல்ல இவருடன் பாதுகாப்புக்கு சென்ற ரெண்டு ஹெலிகாப்டர்கள் தப்பித்து செல்லவிட இந்த ஹெலிகாப்டர் மட்டும் விபத்துக்குள்ளாகிய விடயம், மற்றும் இந்த காலநிலையில் இவருடைய ஹெலிகாப்டர் வந்து அனுப்பப்பட்ட விடயம், மற்றும் இவர் இறுதியாக சென்று வந்திருக்கக்கூடிய அஜர்பையான் அதிகமாக இஸ்ரேலினுடைய மொசாட் பிரிவு நடமாட்டம் அதிகம், இஸ்ரேலினுடைய ஒற்றர்கள் அதிகமாக அங்கு சென்று வரக்கூடிய ஒரு பகுதி என்பனவெல்லாம் மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இதுவரை இது விபத்து என்றுதான் கூறப்பட்டிருக்கின்றது. உலகம் முழுவதும் மொசாட் ஏற்படுத்தியக்கூடிய கொலைகள் எல்லாமே விபத்து என்றுதான் முடித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஒரு தடயத்தை கூட கண்டறியாத முடியாத அளவுக்கு துல்லியமாக தங்களுடைய படுகொலைகளை மொசாட் அமைப்பு நிறைவேற்றி வந்திருக்கின்றது. ஈரானுடைய அணு விஞ்ஞானிகளை கொலை செய்திருப்பதாக இருக்கலாம், ஈரானின் முக்கியமான ஒரு ஆராய்ச்சியாளர்கள், இராணுவ தளபதிகளை கொல்வதெல்லாம் வந்து பல இடங்களில் தடயங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே தடயங்களை பெற முடியாத அளவுக்கு மிக நுட்பமான முறையில் இந்த படுகொலையை மொசாட் நிறைவேற்றி இருக்கின்றதா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஏனெனில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு உச்சக்கட்ட மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவருடைய விபத்து நடைபெற்றிருக்கின்றமைதான் இங்கே பல கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய நாள் அயதுல்லா அல் கமேனி, ஒரு ஈரான் அதியுச்ச தலைவர், ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கின்றார். ஈரானினுடைய ஜனாதிபதி அஜர்பைஜானிலிருந்து நாடு திரும்பும் போது சென்ற ஹெலிகாப்டரை காணவில்லை, அது மலைப்பகுதியில் எங்காவது தரையிறங்கி இருக்கின்றதா அல்லது வீழ்ந்து விட்டதா என்று அனைவரும் அஞ்சி நாங்கள் துயரிட்டிருந்த போது பல நாடுகளிடம் உதவி கோரியிருந்தோம். அந்த வகையில் ஒரு இக்கட்டான நேரம் என்று கருதி அமெரிக்காவுக்கு நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி அதிநவீனமான ட்ரோன்கள் இந்த மிகவும் காடுகளில் இருள் சூழ்ந்த வேளையில் சென்று பார்க்கக்கூடிய ஒரு அதிநவீன விமானங்கள், ட்ரோன்கள், கண்காணிப்பு சாதனங்கள் எல்லாம் அமெரிக்காவிடம் இருக்கின்றன. எனவே தொழில்நுட்ப உதவிகளை இந்த நேரத்தில் எங்களுக்கு வழங்க முடியுமா என நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் அப்போது அமெரிக்கா பொருளாதார தடைகள் காரணமாக நாங்கள் எந்த ஒரு உதவியையும் வழங்க முடியாது, ஆனால் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கின்றோம் என கூறியிருக்கின்றார்கள் என அமெரிக்கா ஒரு இறுதி நேரத்தில் ஒருவர் ஒரு உயிராபத்தில் இருக்கின்ற போதில் கூட எவ்வளவு ஒரு வஞ்சனையோடு எவ்வளவு ஒரு தான் தோன்றித்தனமாக நடந்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கிறது. எவ்வளவு ஒரு பரம எதிரியாக இருந்தாலும் கூட ஒருவன் உயிராபத்தில் இருக்கின்ற பொழுது அல்லது நமக்கு ஒரு பரம எதிரியாக இருந்தால் கூட அவன் தெருவில் அடிபட்டு இரத்த வெள்ளத்தில் ஒரு காயமடைந்து கிடக்கின்ற பொழுது அவனை தூக்கி சென்று மருத்துவமனைக்கு கொண்டே விடுவதுதான் ஒரு அடிப்படை தார்மீக கடமையாக, அடிப்படை மனிதநேய பண்பாக இருக்கின்றது. ஆனால் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என மார்தட்டி கொள்ளும் அமெரிக்கா ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அந்த நாடே பதறிக்கொண்டிருந்தது, நாட்டு மக்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒரு இறுதி இக்கட்டான நேரத்தில் கூட அமெரிக்காவிடம் அவர்கள் சென்று இதுவரை ஈரான் அமெரிக்காவிடம் எந்த கோரிக்கையும் விடுத்ததில்லை. இந்த நிலையில் உங்களுடைய கண்காணிப்புகளை சில சாதனங்களை எமக்கு வழங்கி உதவ முடியுமா என்ற கேள்விக்கு அமெரிக்கா மறுத்திருந்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் ரைசியினுடைய இறுதி கணத்தில் கூட அமெரிக்கா ஈரானின் முதுகில் குத்தியிருக்கின்றார்கள் என்பதை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம், துருக்கி, ரஷ்யா போன்ற நாடுகள் உடனடியாகவே இந்த விபத்து நடைபெற்றவுடன் ஹெலிகாப்டரை காணவில்லை என தங்களுடைய ட்ரோன்களை, ஹெலிகாப்டர்களை, ஆட்களை களமிறக்கிவிட்டார்கள். அதில் ரஷ்யா ஒருபடி மேலே சென்று ஐம்பது மலைப்பாங்கான பிரதேசங்களில் மீட்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய வீரர்களையும் அதிக அளவிலான மீட்பு சாதனங்களையும் கொண்டு ஒரு ஹெலிகாப்டரையும் ரெண்டு விமானங்களையும் அனுப்பியிருந்தார்கள். துருக்கி உடனடியாக இரவு கண்காணிப்பு செய்யக்கூடிய ட்ரோன்களை அனுப்பியிருந்தார்கள். துருக்கிய ட்ரோன் தான் இறுதியில் அந்த கெலியினுடைய சிதைவுகளை கண்டுபிடித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இப்படியாக பல நாடுகள், ஐரோப்பிய ஆணையம் கூட ஈரானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் கூட தங்களுடைய மேப்பிங் சர்வீஸை ஈரான் பயன்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் ஒத்துழைத்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா இந்த ஒரு இக்கட்டான நேரத்திலும் கூட ஈரானுக்கு உதவி செய்யவில்லை என்ற விடயம் மிக பெரும் கரையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam டிவியுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.